ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் 155வது நாமாவளியாக ஓம் காமதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பக்தர்களுக்கு விரும்பியவற்றை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனை வணங்கும் பொழுது இறைவனுடைய அந்த பேரருளானது நமக்கு ஞானத்தை கொடுத்து இந்த பூமியில் நாம் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அதுதான் தெய்வ பலம்னு பேர். அப்பேற்பட்ட அந்த தெய்வ பலத்தை கொடுத்து நமக்கு என்னெல்லாம் விருப்பமோ அந்த விருப்பத்தை அடைவதற்கான ஞான வைராக்கியத்தை எல்லாம் கொடுப்பவர் முருகப்பெருமான். நம்ம என்ன தெய்வத்துக்கிட்ட வேண்டுறோமோ அதுக்கான சக்தி அவர் கொடுத்துருவார். அப்போ அந்த இறைவனிடத்தில் நம்ம எப்படி வேண்டணும், அவரை எப்படி பணியணும், அவரை வணங்குறதால நமக்கு என்னெல்லாம் தேவை, எது சாஸ்வதமானது, எது நித்தியமானது, இதெல்லாம் உணர்ந்து நமக்கு குருநாதர்கள்லாம் வழிகாட்டியிருக்கா. ஏன்னா குருவனுடைய அனுகிரகம் இருந்ததுனால் திருவருள் எளிதாக சித்திக்கும். அப்போ நம்ம குரு அடியார்கள் எல்லாம் இறைவனிடத்தில் என்னெல்லாம் வேண்டணும் அப்படின்றதெல்லாம் நமக்காக பட்டியலே கொடுக்குறார். பழனி திருப்புகழில் சொல்லும் பொழுது உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மலசல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராயின்றார். ஏன்னா இறைவனுடைய அருள் வந்ததுன்னா நம்மளுடைய அந்த மன சஞ்சலங்கள் அந்த மதிநிலை கெடாமல் இருக்கும். எந்த நிலையிலும் மனம் பாதிப்பில்லாமல் நம்மளுடைய அந்த ஞானமானது பிரகாசமாக இருந்துகிட்டே இருக்கும். இறைவனிடத்தில் வேண்டுவதற்கு அழகாக சொல்கிறார், யானும் இங்கு உன் அடியார் போல் அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுற மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது அருந்த அருள்வாயே அப்படின்னு கேட்குறார். மெய்ஞான இன்பத்தை அமுதம் மாதிரி, அதுதான் அமுதம், அழியாத வஸ்து அதுதான். அப்பேற்பட்ட அந்த அனுகிரகத்தை எனக்கு கொடுப்பாய் அப்படின்னு கேட்குறார். எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்னு கேட்குறார். அப்போ இதெல்லாம் கேட்டால் இது நிறைவான நிலையான சம்பத்தாக இருக்கக்கூடியது. நிறைவான செல்வமே இறைவனுடைய பேர் அருள் தான். அப்போ இறைவனிடத்தில் நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுப்பார். அதுக்காக தான் சுவாமி அவ்வளோ வள்ளல் தன்மையோடு இருக்காராம். நம்ம என்ன கேட்குறோமோ அதெல்லாம் கொடுத்துருவார். திருத்தணி திருப்புகழில் அழகாக பாடுறார். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
யாம் நினைத்ததும் அளிக்கும், மனத்தையும் உருக்கும், நிசிக்கரு வறுக்கும், பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் அப்படின்னு கேட்குறார். அப்படி யாம் நினைத்ததும் அளிக்கும் முருகப்பெருமானை வர்ணித்து திருத்தணி திருப்புகழில் பாடுறார். அப்படி இந்த நாமாவளி பக்தர்கள் விரும்பியவற்றை கொடுப்பவர்க்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் காமதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.